வணக்கமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டமுங்க, கொடுமுடி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அஞ்சூர் ஊராட்சி பகுதியிலிங்க முத்துக்கவுண்டம்பாளையம்னு ஒரு கிராமம்ங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரசு நேரடியாகவே விவசாயிகிட்ட இருந்து நெல் கொள்முதல் பண்ணுறாங்க. அதுக்கான நிலையம் வந்துங்க சுமார் 33 லட்சம் மதிப்பீட்டில் புதுசாக கட்டடம் கட்டியிருந்தாங்க. அந்த கட்டடத்தைங்க ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு கட்டடத்தை திறந்து வச்சாங்க. நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நம்ம இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பவானிசாகர் டேம்லேருந்து LPP வாய்க்காலில் திறந்து விடப்பட்ட தண்ணீரை பயன்படுத்திங்க இந்த பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் அதிக அளவில் நெல் நடவு செஞ்சுருக்கிறாங்க. நெல் நடவு செஞ்சு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள்லிங்க, ஒரு ஜனவரி ஒரு 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதாவது நடவு அப்போ நடவு நட்டு இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குதுங்க. ஜனவரி 15 தேதிக்கு மேலே நெல் அறுவடை தொடங்கிருமுங்க. அந்த நெல் அறுவடை செஞ்சாங்கன்னா அதை பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலுமே வந்து விவசாயிகள் வந்து விவசாயிகிட்ட அரசு வந்து நேரடியாகவே கொள்முதல் பண்ணுதுங்க. அந்த கொள்முதல் நிலையம் வந்து இந்த இடத்துல இந்த பகுதியில் அஞ்சு ஊராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் எப்பவுமே வருஷம் வருஷம் வந்து நெல் கொள்முதல் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பெரிய கட்டடமாக கட்டி அதுக்கான திறப்பு விழா வந்து பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணுறக்காக போயிருந்தோங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல குறிப்பாக விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவலை நாம் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணிட்டு வரோம். நிறைய பார்க்குறீங்க. மறக்காமல் பேஜை லைக் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம யூடியூப், நம்ம Erode Nantha's Vlog Facebook பேஜை, யூடியூப்பு, அது மாதிரி ஈரோடு நந்தா இன்ஸ்டா பேஜில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள தகவலாக நம்ம சேனலில் அமையுமுங்க. நிறையா தொடர்ந்து பார்க்கலாமுங்க. குறிப்பாக அவங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த சேனலோட லிங்கை அனுப்பிச்சி வைங்க.
அஞ்சூர் பஞ்சாயத்து நம் தலைவர் அவர்களுக்கு
5 வருடம். ஆமாம் அண்ணா, ஒரு நிமிஷம். நம்ம சேனல்லைங்க தொடர்ந்து இந்த மாதிரி பயனுள்ள தகவலை பார்க்கலாம். மறக்காமல் பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.